சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசதிசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிர்தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். சர்வலோகத்திலேயும் இருக்கிற ஸ்ரீமதி ஜெகநாத பெருமாள் திருப்பார்கடல்லே சயனத்திலே இருக்கிற நேரத்திலே நவக்கிரகங்களும் அங்கே சுவாமியை தரிசனம் பண்ண வரா. நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய, சந்திரர், அங்காரகர், புதன், பிரகஸ்பதி, குரு, சுக்கிரர், சனீஸ்வரர், ராகு, கேது எல்லாருமே ஒன்னா வராளாம். உடனே மகாலட்சுமி தாயார் கேட்குறா, நீங்க எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் கூட பேசிப்பேள், ஒருத்தர் கூட சண்டை போட்டுப்பீங்க, நீங்க எல்லாரும் ஒன்னா ஒருமித்த எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி கோஆபரேஷனா எல்லாரும் ஒன்னா வரையலே, என்னன்னு தெரியலையே, எங்களை திருப்பார்கடல்ல நாங்க இங்க சயனம் பண்றதுக்கு எங்களுக்கு ஏதாவது உபத்திரம் கொடுக்கறதுக்காக வரையலா அப்படின்னு மகாலட்சுமி தாயார் கேட்கறாளாம் இங்கே நவகிரகங்களை பார்த்து. அதுக்கு சொன்னாராம் சூரிய பகவான் சொல்றார், மாதா, இங்கே லோகத்திலே ஜனங்கள் எல்லாம் சதா சர்வ காலமும் காக்கும் கடவுளான ஸ்ரீமன் நாராயணர் மகாலட்சுமி தாயார் உங்களை சேவிச்சுட்டு இருக்கா. விக்னேஸ்வர மூர்த்தியிலேருந்து சகல தெய்வங்களையும் லோகத்திலே இருக்கிற சகல தேவர்களையும் எல்லாருமே எல்லாரும் சேவிச்சுட்டு இருக்கும்போது இங்கே படைப்பு கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் இங்கே மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுள் ருத்ரர் அப்படின்னு இருக்கிற சமயத்துல இங்கே காக்கிற கடவுளாக உங்களை தான் எல்லாருமே நினைச்சிட்டு கூப்பிட்டு இருக்கோம். யாருக்காவது அரக்கர்களுக்கு ஆபத்து அப்படின்னாலே, அரக்கர்களாலே ஆபத்து அப்படின்னாலே உடனே எல்லாரும் உங்ககிட்ட தான் வந்து சரணாகதி அடையிறா. அப்படிப்பட்ட ஒரு இதுக்கு விஷயத்துல நாங்களும் வந்து உங்ககிட்ட சரண் அடைகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதுக்கு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்றாளா. என்ன என்ன அப்படிப்பட்ட விஷயம் சொல்லு சூர்யா அப்படின்னு சொல்லி இங்கே மகாலட்சுமி தாயார் கேட்கிறாளாம். அப்போ லோகத்துல ஜனங்கள் எல்லாம் தேகத்தை உஷ்ணமாக்கி வச்சுட்டு இருக்கா. எப்பவுமே நான் சாஸ்திரத்துல சொன்னபடி நிறைய பேர் செய்ய மாட்டேங்கிறா. அவளாம் காலாகாலத்துல உண்டான எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்ற வழக்கத்தையே விட்டுட்டா. அதெல்லாம் திருப்பியும் செஞ்சா நாங்க வந்து சூடா சூடு கொடுக்க மாட்டோம். சூடான வியாதிகள் வியாதிகள் சூடால உருவாகிறதுக்கெல்லாம் நாங்க வந்து என்னால எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. இதை சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டு போகத்தான் நாங்க எல்லாரும் கிரகங்களும் ஒவ்வொரு கிரகமும் வந்திருக்கோம். நேராவே வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் பண்ணணும்னே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் சொல்றாராம் மாதா மகாலட்சுமி தாயாரிடம். மகாவிஷ்ணுவும் இதை சிரவணம் பண்ணிட்டு இருக்காராம். உடனே ததாஸ்து அப்படின்னு சொல்லிட்டாராம். அதேபடியும் நடக்கும். அதனாலே லோகத்திலே எல்லா ஜனங்களும் வாரத்திலே ரெண்டு நாள், அதாவது புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு நாளாவது, வாரத்துக்கு ஒரு நாளாவது அவ வந்து புருஷாலாம் ஆண்கள்லாம் எண்ணெய் ஸ்நானம் பண்ணிக்கிறதும், பெண்கள்லாம் அவ வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணிக்கிறது நல்லது. அப்படி ஏதாவது பண்ண விட்டு போனா கூட வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா கூட மாசத்துக்கு ஒரு நாளாவது அவசியம் பெண்கள்லாம் பண்ணுவா. அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்கறேன். அப்படி அவ அதை பண்ணலை அப்படின்னா பாவம் அவளுக்குத்தானே தவிர என்னை காப்பாத்தலேன்னு அவ வந்து என்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே மகாவிஷ்ணு சொல்லிட்டாராம் சூரியன்கிட்ட. இது ஆயிடுத்து. அடுத்து சந்திர பகவான் அவர் வராராம். எல்லாம் லைனா நிக்கிறா, ஒருத்தர் பின்னால ஒருத்தர் நிக்கிறா. சந்திர பகவான் வர, சந்திர பகவான் வந்து அவர் என்ன சொல்றாரா, எல்லாரும் எப்ப பார்த்தாலும் இந்த அதிகப்படியான ஒரு, நான் வந்து ஒரு குளிர்ச்சி கிரகம், குளிர்ச்சி கிரகமாக இருக்கக்கூடிய நான் நானே பொதுவா பதினஞ்சு நாளைக்கு குளிர்ச்சி கொடுக்குறேன், பதினஞ்சு நாளைக்கு குளிர்ச்சி கம்மியாக கொடுக்குறேன். எனக்கு முன்னால பேசிட்டு போனவருடைய உஷ்ணம் தாங்க முடியாம நிறைய பேர் இந்த கலிகாலத்திலே ஒரு வஸ்து மூலமாக நல்ல குளிர்ச்சியை ஏற்படுத்தின்னு இருக்கா. ரொம்ப குளிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தாலும் அவளுக்கு சங்கடங்கள் வரும். எனக்கு அப்புறமா ஒருத்தர் பேச போற, அவருக்கு அடுத்தபடியாக ஒருத்தர் வருவார். அவர் வந்து நரம்பெல்லாம் பிடிச்சி இழுத்துருவார், அதை கொஞ்சம் பார்த்துக்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாராம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே நான் வந்து இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பிரதானமான நான் ஒரு கிரகம். அதனால சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல விதமான சாப்பாடுகள்லாம் யாரு கொடுக்கறாளோ அவளெல்லாம் நல்லபடியாக ரட்சிச்சுட்டு இருக்கணும். யார் யாரெல்லாம் சாப்பாடுல வந்து கலப்படங்கள் செஞ்சு பண்றாலோ அவளுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த கலப்படமான ஆகாரத்தை சாப்பிட்றதுனால நிறைய பேருக்கு இந்த மனுஷா உடம்புல இருக்கிற கல்லீரல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு சுவாமி. நீங்க ஒரு காக்கும் கடவுள். இந்த கல்லீரல் இருக்கு பாருங்க, இந்த கல்லீரல் வந்து டேமேஜ் ஆகாம பழுதாகாம இருக்கணும் அப்படின்னா இதுக்கு இந்த உணவுகள்ல எந்த விதமான கலப்படமும் இல்லாத உணவுகளை அவாவா சாப்பிடணும். இதுக்கு உண்டான முறைகளை லோகத்துல சொல்றதுக்காகத்தான் நானும் இங்க வந்திருக்கேன். அதனாலே எந்த சீக்கிரமா சாப்பிடணும்ன்ற ஒரு சில உணவுகள்லாம் அந்த பேர்ல வச்சிருக்கா, அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதை சொல்றதுக்காக தான் நான் வந்தோம். நேரா போய் சொன்னா மக்கள்லாம் ஜனங்கள்லாம் யாரும் கேட்க மாட்டேங்கிறா. ரெப்ரசன்டேஷனா உங்களுக்கு வந்திருக்கோம், உங்களை நீ உங்களையே ரெப்ரசன்டேட்டிவா நீங்க போய் சொல்லணும் அப்படின்னு தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த சந்திரன் கிரகம் சொல்றாராம். நீங்க தான் காக்கும் கடவுள், காக்கும் கடவுளும் கல்லீரலும் அது அப்படின்னு சொல்லிட்டு கல்லீரல் முக்கியமா எல்லாருக்கும் காக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னாராம். உடனே அதுக்கு நான் என்ன பண்ணணும் சொல்லுப்பா, நீயே சொல்ல அப்படின்னு சொல்லி சந்திரன் கிரகத்தை கேட்கிறாராம் மகாவிஷ்ணு. லோகத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அவளுடைய கல்லீரல் பாதிப்பு அடையாம இருக்கிறதுக்கு இந்த இரத்த பரீட்சைன்னு ஒண்ணு இருக்கு. அதை பத்தி சொல்றதுக்கு பின்னால வர அவர் சொல்லுவார். அத இரத்தக்காரகன்னு அவருக்கு பேரு. அவர் வந்து சொல்லுவார். அங்காரகன் செவ்வாய் அவர் தான் வந்து இதை பத்தி சொல்ல போறார். என்ன பரீட்சை பண்ணணும் அப்படின்றத அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் சுவாமி. அந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை எந்த பரீட்சை பண்ணா இந்த கல்லீரல் வியாதி வரப்போறது வந்திருக்கு, அதை தவிர்க்கிறது எப்படி, அதுக்கெல்லாம் பத்தி சொல்றதுக்காக ரத்த பரீட்சையை பத்தி சொல்றதுக்காக ரத்தக்காரகனான செவ்வாய் அங்காரகன் இதோ பின்னால் அடுத்தபடியாக எனக்கு பின்னால வர்றார், அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒதுங்கிண்டாராம். அடுத்தபடியாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகன் அவர் வர, சுவாமி சுவாகதம் சுவாகதம், தேவரீர் எங்களெல்லாம் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே அங்காரகா சொல்லுப்பா என்ன இப்போ சந்திரன் வந்து சொல்லிட்டு போற, இது மாதிரி கல்லீரல் அதனாலே நிறைய பேர் கல்லீரல் டேமேஜ் ஆகி கல்லீரல் கெட்டு போய் அதனாலே சிறுநீரகமும் கெட்டு போயிடுறதாம், அதனாலே இதயமும் பாதிக்கப்படுறதாம், அதனாலே சீக்கிரமாகவே அவாவா ஆயுசு காலம் முடிகிறதுக்கு முன்னாலேயே நிறைய பேர் போயிடுறாளாம், எல்லாரும் எங்கிட்ட வந்துடுறாளாம். போயிடுறாளாம்னா அந்த உலகத்தை விட்டு போயிட்டு எல்லாருமே எங்கிட்ட வந்துடுறாளாம்.
மக்கள்லாம் ஜனங்கள்லாம் சந்தோஷமாக சௌக்கியமாக அவருடைய கல்லீரெல்லாம் லிவர் அதெல்லாம் நல்லபடியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏதோ ரத்த பரீட்சை பண்ணணும்னு சொல்லி சந்திரன் சொல்லிட்டு போறார். என்ன ரத்த பரீட்சைப்பா பண்ணணும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நான் வந்து அந்த ரத்த பரீட்சை என்னன்றத லோக மக்களுக்கெல்லாம் நான் பிரகடனம் பண்றேன், நீ சொல், உன் மூலமா நீ இப்ப சொல்றதை வச்சு அவளுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ அவர் சொன்னாராம், அங்காரகன் ஹெச்பிஎஸ்ஏஜி அப்படின்னு சொல்லி ஒரு ரத்த பரீட்சை இருக்கு சுவாமி, அந்த ரத்த பரீட்சையை பண்ணா அந்த ரத்த பரீட்சையை லேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த பரிசோதனை செய்யக்கூடிய இடத்துல அந்த பரீட்சையை பண்ணி அதுல வந்து யாருக்கெல்லாம் இங்கே பாசிட்டிவ் அப்படின்னு வரதோ அவளுக்கெல்லாம் இந்த லிவர் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஹெப்பாடைட்டிஸ் பி அப்படின்னு அதுக்கு பேரு. அது பாசிட்டிவ்னு வந்தா அதுக்கு பிரச்சனை, ஆக்டிவ் ரியாக்டிவ் அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேர் சொல்றா. பாசிட்டிவ்க்கு பதிலா அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ல பாசிட்டிவ்னோ ரியாக்டிவ்னோ வந்தா அது பிரச்சனைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி அது வராம அவாவா காலாகாலத்துல பார்த்துட்டுட்டு நீங்களே தன்வந்திரி பெருமாள், உங்க உங்களை மாதிரி மனுஷ ரூபத்துல நிறைய தன்வந்திரி எல்லாம் இருக்கா, இதுக்கு லிவருக்குன்னு சொல்லி இந்த கல்லீரலுக்குன்னு சொல்லி ஒரு மனுஷாலாம் தன்வந்திரி எல்லாம் இருக்கா, அந்த தன்வந்திரி கிட்ட அவ போய் சிகிச்சையை எடுத்துட்டு அவ கொடுக்கிற மூலிகைன்னு சொல்லக்கூடிய மாத்திரையை சாப்பிட்டு அந்த கல்லீரல் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு அவ அவ வழி பார்த்துக்கணும். அதுக்கு சொல்றதுக்காக தான் சுவாமி நான் வந்தேன். இந்த ஹெச்பிஎஸ்ஏஜின்ற ரத்த பரீட்சை எல்லாருமே எடுத்து பார்த்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போதான் வந்தேன். இதை நீங்க தான் வந்து லோகத்துல பிரகடனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது, இங்க வந்து நீ என்கிட்ட சொல்லிட்டு இல்லையப்பா, எல்லாரும் லோகத்துல இருக்கவாலாம் கேட்டுன்னு இருக்கா. இந்த VALAM THARUM VASHISTARனு ஒரு யூடியூப், அந்த யூடியூப் சேனலை இங்கே அது மூலமாகத்தான் இப்ப எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. இதனால உங்களுக்கு அத்தனை பேருக்குமே லோகத்துல இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு விழிப்புணர்வு இருக்கணும்ன்றதுக்காக சொல்லப்பட்டிருக்கிற இந்த அற்புதமான ஒரு சிகிச்சை முறையை பத்தி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கா. அதனாலே லோகத்து மக்களே எல்லோரும் இந்த ஹெச்பிஎஸ்ஏஜி ரத்த பரீட்சையை பண்ணிக்கோங்கோ. அதுல வந்து ஹெப்பாடைட்டிஸ் பி அது வந்து பாசிட்டிவோ இல்ல ரியாக்டிவோன்ற வார்த்தை வந்தா உடனே நீங்க போய் அங்கே மருத்துவரை போய் பாருங்கோ, அந்த தன்வந்திரின்னு சொல்லக்கூடிய லிவர் ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவரை போய் பாருங்கோ அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு சொல்றார். அந்த நேரத்திலே சுவாமி நான் உத்தரவு வாங்கிக்கிறேன், இதை சொல்றதுக்கு தான் அடியேன் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அங்காரகன் சொன்ன உடனே அங்காரகன் இப்படி கொஞ்சம் சற்று ஒதுங்கின்றாராம். அதுக்கு அடுத்தபடியாக புதன் கிரகம் வரார். புதன் கிரகம் வந்த உடனே சுவாகதம் சுவாமி, அடியேன் இங்க வந்திருக்கேன் அப்படின்றாராம். சொல்லு புதா, என்ன விஷயம் சொல்லு, எதுக்காக வந்திருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது, இந்த கல்லீரல் இருக்க அந்த கல்லீரலோடைய ஆரம்ப கல்லீரல் பிரச்சனைக்கு ஆரம்பமே இந்த நரம்புகள்லாம் சிக்கிக்கும். அத மாதிரி யார் ஒருத்தர் அவ சதா சர்வ காலமும் நின்றுட்டு இருக்காளோ அவளுக்கும் இந்த நரம்புகள் எல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கறதுக்காகத்தான் நான் இருக்கேன். அதனால இந்த நரம்பு பிரச்சனைகளாலே ஜனங்கள்லாம் லோக ஜனங்கள்லாம் சங்கடப்படக்கூடாது. அதனாலே இந்த இப்போ அங்காரகன்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் இவர் சொல்லிட்டு போயிருக்கிற ரத்த பரீட்சையை எல்லாரும் செஞ்சுண்டு அவாவா சீக்கிரம் குணமாகணும். அதோட இல்லாம நான் எனக்குன்னு உண்டான இந்த புதன் கிரகம், எனக்கு இந்த புதன் கிரகத்துக்காக உண்டான துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலிகை செடி இருக்கே துளசி அப்படின்னு, அந்த துளசி இலைய எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுண்டு வந்தாலே இந்த நோய்கள்லாம் வராது, இந்த ஹெப்பாடைட்டிஸ் பி அப்படின்னு சொல்ற இந்த வியாதி வராது, லிவர் ப்ராப்ளம் வராது, கல்லீரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லிவர் அதுவும் கிட்னி இதெல்லாம் எதுவுமே பிரச்சனை இருக்காது. துளசி சாப்பிட்டுண்டு வரணும். இதை சொல்லிட்டு போகத்தான் நான் இங்க உங்ககிட்ட விஞ்ஞாபனம் பண்றதுக்காக வந்தேன் அப்படின்றாராம். சரி புதா, நீ சொன்னதை நாம் சிரவணம் பண்ணிட்டோம், லோக ஜனங்களும் இதை எல்லாரும் கேட்டுட்டு இருக்கா, எல்லோரும் இனிமேல் துளசி சாப்பிட ஆரம்பிச்சிடுவா, அதனால நீ அதை பத்தி எந்த விதமான சங்கடமும் உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே புதன் கிரகம் சற்று ஒதுங்கி நின்றாராம். அடுத்ததாக தேவ பிரகஸ்பதி குரு அவர் வராராம். அவர் அங்கே வந்த உடனே அங்கே சுவாமி கிட்டே சுவாகதம் சுவாமி அப்படின்றாராம். ஏற்கனவே சூரிய பகவானும் சந்திர பகவானும் அங்காரகனும் புதனும் எல்லாருமே இந்த கல்லீரல் பற்றி ஒரு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக காக்கும் கடவுளான உங்ககிட்ட கல்லீரல் பிரச்சனை வராம எல்லோரும் நல்லபடியாக லோகத்திலே இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா. அடியேன் நாம வந்து எல்லாத்துக்குமே போதனை கொடுக்கக்கூடிய தேவ பிரகஸ்பதி குருவா இருக்கிறதுனாலே இது சம்பந்தப்பட்டு எல்லாருக்குமே ஒரு சர்க்குலர் கொடுக்கறதுக்கு என்னை நீங்கள் சிபாரிசு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு அந்த வேலையை கொடுத்தேன், நீ எல்லாருக்குமே நீ VALAM THARUM VASHISTAR அப்படின்ற ஒரு இடத்துல நீங்க அங்க ஆவாகனமா இருந்து நீங்க வந்து இதை அத்தனை பேருக்குமே நீ சொல்லுவாயாக அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு அனுகிரக ஆசீர்வாதம் செய்கிறார். உடனே சற்று ஒதுங்கின்றார் தேவ பிரகஸ்பதி குரு. அடுத்ததாக நின்ற சுக்கராச்சாரியார் அவர் வரார். சுக்கிர கிரகம் அவர் வந்து நிற்கிறார். சுவாமி அடியே இங்கே சுக்கராச்சாரியார் பிரசன்னமாயிருக்கோம், உங்களை தரிசனமும் மாதா தரிசனமும் பார்த்தோம், ரொம்ப அளவில்லாத சந்தோஷம் அடைஞ்சிருக்கோம். ஆதிசேஷனோடைய நீங்க எல்லாருமே இருந்து இங்கே லோக ஜனங்கள் எல்லாம் ரட்ச பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நவகிரக மூர்த்திகளாக நாங்க எல்லாருமே ஒன்னா இப்ப வந்திருக்கோம். அத்தனை பேருமே ஒன்னா வராம நாங்க கோவில் எல்லாம் பார்த்தேன்னா எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம தனித்தனியான திசைகள்லாம் நாங்க பார்த்துட்டு இருப்போம். ஆனா நாங்க எல்லாருமே ஒன்னா இப்ப வந்த காரணம் என்ன அப்படின்னா, கலியுகத்திலே இப்போ நிறைய பேருக்கு வந்து கல்லீரலாலே அவாதான் மேஜர் கல்லீரல் போயிடுத்து, அடுத்ததாக கிட்னி போயிடுத்து, சிறுநீரகம் போயிடுத்து, அடுத்தது இதயம் போயிடுது. இதை மாதிரி சொல்லி பாவம் நிறைய நிறைய மகானுபாவாலாம் உங்களுடைய திருவடிக்கு வந்துட்டா. ஒரு எப்பவுமே எல்லாருமே திருவடிக்கு வர வேண்டியதுதான். ஆனா சீக்கிரமாவே சில பேரை நீங்க உங்களுடைய திருவடிக்கு நீங்க சேர்த்துன்றீர்கள். ஆனா இப்போ சுக்கராச்சாரியனாக இருக்கக்கூடிய நான் எதுக்காக இங்கே வந்தேன் அப்படின்னா, எனக்கு தாமரை புஷ்பம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த தாமரை புஷ்பத்திலே யார் ஒருத்தர் தாமரை தண்டிலே திரி ஏற்றி, தாமரை தண்டு திரியிலே இங்கே தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்காக இந்த தாமரையை சொன்னோம். வேற எந்த விதமான அர்த்தமும் தேவரீர் எடுத்துக்க கூடாது. உங்களை பத்தி நான் சொல்றேன்னு இல்லை, மகாலட்சுமி தாயாருக்காகத்தான் இதை நான் சொன்னோம் அப்படின்னு சொல்லி இந்த மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான இந்த தாமரை தண்டு திரிய யார் ஒருத்தர் ஏத்திண்டு வராளோ அவளுக்கு செல்வங்கள்லாம் ஜாஸ்தி அவளுடைய வீட்டிலே கிரகத்திலே இருக்கும். அதனாலே எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் தானியம் தனம் வசும் பகுபத்திர லாபம் எல்லாமே சந்தோஷமாக இருக்க நாம் அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவோம். சுக்கிரஸ்தலமாக ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலே ரங்கநாயகி தாயார் பக்கத்திலே நாமும் அடியேனும் இருந்து அங்கே இருந்து எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனாலே எல்லோருக்கும் சகல சௌபாகியமும் நீங்களும் மகாலட்சுமி தாயாரும் அனுகிரகம் கொடுக்கணும் சுவாமி, அதுக்கு பிரார்த்திக்கத்தான் நாம் இங்க வந்தோம் அப்படின்னாராம் மகாவிஷ்ணு. உடனே எல்லாரும் நல்லபடியாக நடக்கும் சுக்ரா, நீ உன்னுடைய வந்த வந்திருந்து நீ சொன்னதை எல்லோரும் கேட்டுக்கொண்டார். அதனாலே எல்லோரும் அவசியம் தினமுமே இல்லைன்னா வெள்ளிக்கிழமையாவது இந்த தாமரத்தண்டு திரிய அவசியம் ஏத்திண்டு வருவா. அதனால அதை பத்தி நீ சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சற்று அகர்ந்து அப்படியே கொஞ்சம் நகர்ந்து நின்றாராம். அடுத்ததாக வந்தார் ஆயுள் காரகன் சனீஸ்வரர். அவர் என்ன பண்றாரு, ஆயுள் காரகன் சனீஸ்வரர் அவர் வந்த உடனே, பிரபோ என்னைக்கு பட்டம் கொடுத்திருக்கேள், நீங்க தான் கொடுத்திருக்கீங்க, ஈஸ்வர பட்டம் கிடைச்சிருக்கு, எந்த கிரகத்துக்கும் இல்லாத ஒரு பட்டம் ஈஸ்வர பட்டம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அதே ஈஸ்வர பட்டம் பெற்றிருந்தாலும் நிறைய பேர் பேசும்போது இங்க என்னுடைய பேரை அடிக்கடி சொல்றா சுவாமி, அதை வந்து என்னை திட்டுறா மாதிரி இருக்கு, அதுக்கு நீங்க என்ன சொல்லணும், நீங்க வந்து எனக்கு ஒரு உபகாரம் பண்ணணும். யார் ஒருத்தர் என்னுடைய வாகனத்துக்கு அவளுக்கு ஆகாரம் கொடுக்கிறாரோ, காக்கைக்கு வாக ஆகாரம் கொடுக்கிறவாளுக்கும் யார் யாரெல்லாம் அங்கஹீனம் அடைஞ்சியவாளுக்கெல்லாம் உதவி உபகாரம் பண்றவாளும் வயசானவாளை பார்த்து ரட்சிச்சுண்டு அம்மா அப்பாவை மாமியார் மாமனார் எல்லாம் யாரெல்லாம் பார்த்துட்டு ரட்சிச்சுட்டு இருக்காளோ அவளுக்கு என்னால் எந்த விதமான சங்கடமும் வராது அப்படின்னு உங்களுக்கு சத்திய பிரமாணம் பண்ணி கொடுக்கிறேன். யார் யாரெல்லாம் அம்மா அப்பா குழந்தைகள் அவளுடைய சந்ததியினர் எல்லாருமே அன்பா பாசமா பார்த்துட்டு இருக்காளோ, அங்கஹீனமானவர்களுக்கெல்லாம் பிசிக்கலி சேலஞ்சு பர்சன் இவர்களுக்கெல்லாம் எந்த விதமான உபத்திரவமும் இல்லாமல் யார் யாரெல்லாம் உதவி செஞ்சுட்டு வராலோ, வயசானவாளுக்கு அம்மாக்கு அப்பாக்கு மாமியாருக்கு மாமனாருக்கு எல்லாரும் மாமியார் மாமனாரையும் தன்னோட அப்பா அம்மாவாகவே பார்த்துட்டு வரவாளுக்கு அவளுக்கெல்லாம் என்னுடைய அர்த்தாஷ்டம சனி ஒண்ணும் பண்ணாது, அஷ்டம சனி ஒண்ணும் பண்ணாது, கண்டக சனி ஒண்ணும் பண்ணாது, ஏழரை சனியும் ஒண்ணும் பண்ணாது, அதுக்கு நான் சத்திய பிரமாணம் பண்ணி கொடுக்கிறேன் சுவாமி அப்படின்னு சொல்லி இந்த சனீஸ்வரர் சொல்றார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சனீஸ்வரா, நீ அடிக்கடி நாழிகைக்கு நாழிகை யாரையாவது பிடிச்சின்னு இருப்ப, இவ்வளோ ஒரு சத்திய பிரமாணம் பண்றது எங்க தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அதனாலே இங்கே அங்காரகன் சொன்னபடியும் எல்லா அந்த குறிப்பிட்ட ரத்த பரீட்சை பண்ணி அவாவா அவாவோட ஆயுசை அதிகரிக்கிறதுக்கு பார்க்கணுமே தவிர சீக்கிரம் ஆயுசு குறையிறதுக்கு வழி பண்ணிக்காம எல்லோரும் ஹெச்பிஎஸ்ஏஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரத்த பரீட்சையை எல்லோரும் பண்ணிண்டு சீக்கிரமாக எல்லோரும் மகா சந்தோஷத்தோட சகல வைபவமும் அவளுக்கு நடந்து மகா சந்தோஷமாக இருப்பா. அதனாலே நீ வந்து இங்கே உன்னுடைய சத்தியப்பிரமாணம் பண்ணதை நாம ஏற்றுக்கொண்டோம், மகா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த மகாவிஷ்ணு சொன்ன உடனே சற்று அகன் நகர்ந்தாராம். அப்படி நகர்ந்த உடனே அடுத்தபடியாக ராகு கிரகம் வரார். ராகு கிரகம் வந்த உடனே, சுவாமி நான் வந்தாலே எல்லா இடத்திலையுமே பிரம்மாண்டமாக பண்ணுவேன், எந்த விதமான இடத்துலையுமே ஒரு சாதாரண சிம்பிளா இருப்பா, அவளை சூப்பர் ஆக்குவேன். அவர் சாதாரண மனிதனாக இருப்பார், அவரை சூப்பர்மேன் ஆக்குவேன். சாதாரண ஸ்டாராக இருப்பார், அவர் சூப்பர் ஸ்டாராக ஆக்குவேன். நான் வந்து ஒரு பிரம்மாண்டம் அப்படின்லாம் சொல்லி அவர் எல்லாமே உங்களுடைய அருளினால் தான் இதெல்லாம் கிடைச்சது சுவாமி, இதுக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் பிரம்மாண்டம் அப்படின்னு ஒரு ஆக்கக்கூடிய எண்ணெய், யாராவது ஒரு வியாதி இருந்தால் அதையும் பிரம்மாண்டமாக ஆக்குறதுக்கு எனக்கு சக்தியை கொடுக்க கூடாது. அந்த மத்ததெல்லாம் நான் பிரம்மாண்டமாக்கலாம், மனுஷாளுக்கெல்லாம் செல்வத்தை பிரம்மாண்டமாக்கலாம், மனுஷாளுக்கு நோய்களை பிரம்மாண்டமாக ஆக்கக்கூடாது. அதுக்கு மட்டும் நான் உங்ககிட்ட நான் ஒன்னே ஒண்ணு அடியேன் பிரார்த்தனை பண்ண சொல்றேன் அப்படின்றார். சொல்லுப்பா ராகு சொல்லு என்ன அப்படின்றார். உடனே அதுக்கு மகாவிஷ்ணு கேட்ட உடனே இங்கே ராகு கிரகம் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, யார் ஒருத்தர் இந்த கருப்பு உளுந்து, அந்த கருப்பு உளுந்து அந்த கருப்பு உளுந்துனாலே வடை செய்து எனக்கு கொடுக்கிறார்களோ, எனக்கு கொடுத்து விட்டு அவர்களும் கொஞ்ச போரம் சாப்பிட்டுன்னு வந்தா எந்த விதமான சங்கடமும் வியாதியும் அவர்களுக்கு வராது. அதே மாதிரி தானியம்னு சொல்லக்கூடிய வெந்தயம், ஜீரகம் இதையெல்லாம் சாப்பிட்டுண்டு வரும்போது அவருடைய உடம்புல வரும் ஏத்துக்கும் போது எந்த விதமான வியாதியும் வராம அந்த பிரம்மாண்டத்தை அவர்களுக்கு வியாதியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் பண்ணாராம் மகாவிஷ்ணு கிட்ட. சரி அப்படின்னு சொன்ன உடனே சற்று ஒதுங்கிண்டாராம் ராகு. அடுத்ததாக கேது கிரகம் வரார். கேது கிரகம் வந்த உடனே அவர் வந்து அடியேன் கிரகு கேது வந்திருக்கேன், இங்கே எல்லா நவகிரகங்களும் பேசினா எனக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி, அந்த மகா கணபதியை யார் பூஜை பண்றாரோ, மகா கணபதி அப்படின்னு சொல்லி யார் ஊன்ற ஒரு எழுத்தை போடுறாளோ அந்த இடத்துல எல்லாம் நாம் கூடவே இருந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை தேவரீர் எனக்கு நீங்க கொடுத்திருக்கேள். நீங்க தான் எங்களுக்கெல்லாம் சுப்ரீம் காட். அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ உங்களுடைய சேவகன் தான் நாங்கெல்லாம். அதனாலே நீங்க சொல்றத செஞ்சு பண்ணி பண்ணிட்டு இருக்கிற நாங்கள் யார் யாருக்கு என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு நீங்க ஏற்கனவே பிரிச்சு கொடுத்திருக்கீங்க. சூரியனுக்கு கிருத்திகை உத்திரம் உத்திராடம் அப்படின்ற ஒரு நட்சத்திரத்தை கொடுத்தீங்க. சந்திரனுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம் அப்படின்ற ஒரு மூணு நட்சத்திரத்தை சந்திரன் கிட்ட கொடுத்திருக்கீங்க. செவ்வாய் கிட்ட மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் அப்படின்னு ஒரு மூணு நட்சத்திரத்தை அவர்கள் கிட்ட கொடுத்தீங்க. புதன் கிட்ட ஆயில்யம் கேட்டை ரேவதி அப்படின்ற அந்த மூணு நட்சத்திரத்தை புதன் கிரகத்துக்கிட்ட கொடுத்திருக்கீங்க. குரு அவர்கிட்ட புனர்பூசம் இத மாதிரி விசாகம் பூரட்டாதி இந்த மூணு கிரக மூணு நட்சத்திரத்தையும் குரு கிட்ட கொடுத்திருக்கீங்க. சுக்கிராச்சாரியார் கிட்ட பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்தையும் கொடுத்து சனீஸ்வரர் கிட்டையும் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்தை கொடுத்திருக்கீங்க. திருவாதிரை சுவாதி சதயம் இதையெல்லாம் ராகு கிரகத்துக்கிட்ட கொடுத்திருக்கீங்க. அடியேன் கிட்ட கேது கிரகமான என்னிடம் நீங்க என்னென்ன கொடுத்திருக்கேள்? அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தை என்னிடம் கொடுத்திருக்கேள். இத மாதிரி யார் யாரெல்லாம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலே கண்டிப்பாக ஒரு நட்சத்திரத்திலே அவ பிறப்பா, அவ அவெல்லாம் அந்தந்த கிரகத்து கண்ட்ரோல்ல இருப்பா. அவ செய்யற பாவம் புண்ணியம் எல்லாத்தையுமே நவ கிரகங்களான நாங்கள் அந்தந்த மூணு மூணு நட்சத்திரத்துக்கு ஏத்தபடி யாருக்கு என்ன நட்சத்திரத்துமோ அவ என்னென்ன பாவம் பண்ணியிருக்காளோ அதெல்லாம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் நாங்க உங்ககிட்ட கொடுப்போம். அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை பார்த்து நீங்க பலன் சொல்றபடி இன்னொன்னு கூட ஒன்னே ஒண்ணு விஞ்ஞாபனம் பண்ணிக்கிறேன். எல்லோருமே தயவு செய்து அருகம்புல்ல சாப்பிடணும். அருகம்புல் ஒரு ரசமாக்கி அதை சாப்பிடும்போது இப்படிப்பட்ட கல்லீரல் வியாதியோ சிறுநீரக வியாதியோ இதய வியாதியோ எந்த ஒரு வியாதியுமே அவர்களுக்கு வராமல் அனைத்து கிரகங்களான நாங்கள் எல்லோரும் on behalf of all Navagraha I am giving this assurance அப்படின்னு சொல்லி இந்த கேது கிரகம் அங்கே சத்திய பிரமாணம் பண்றாராம். உடனே மகாவிஷ்ணு புலகாங்கிதம் அடைஞ்சிட்டார். மகாலட்சுமி தாயார் மகா அற்புதமாகிட்டார். ஆதிசேஷன் மந்தகாசத்தோடையே அப்படியே மகா சந்தோஷத்தோட கைகூப்பி நவகிரகங்களை எல்லாரையுமே சேவிக்கிறாராம் ஆதிசேஷன். இப்படி ஒரு உத்தமமான இந்த நவகிரகங்கள் எல்லாம் காக்கும் கடவுளும் கல்லீரலும் நன்றாக இருக்கணும், காக்கும் கடவுளும் நல்லா இருக்கணும், கல்லீரலும் நல்லா இருக்கணும்னு வந்திருக்கிற நீங்கள் எல்லோருக்குமே உங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் எப்பவுமே தேவை அப்படின்னு இந்த ஆதிசேஷன் ஓட் ஆஃப் thanks சொல்ல VALAM THARUM VASHISTAரிலிருந்து நானும் உங்களுக்கு நன்றியை சொல்லி அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.